வணக்கம் நண்பர்களே, இது உங்களுடைய அன்புள்ள அம்மா ஆறுசக்தி யூடியூப் சேனல். ஆறுசக்தி சமையலறையில் இன்றைக்கி மத்தியான சாப்பாடு என்னென்னு பார்த்துடலாமா? சம்பா சோறு, சுட சுட சம்பா சோறு. அப்படியே தேவைக்கு ஒரு கரண்டி எடுத்து வச்சுட்டு என்ன குழம்புன்னு பார்த்தா பாவக்காய் குழம்பு. நல்லா தக்காளி, வெங்காயம், மசாலா, தேங்காய், சீரகம் அரைச்சி போட்டு புளி ஊற்றி நல்லா உப்புலாம் போட்டு அழகாக வச்ச பாவக்காய் குழம்பு தான். கொஞ்சம் தேவைக்கு ஊற்றிக்கலாம், சரியா? எப்போதுமே பாவக்காய் குழம்புக்கு தக்காளி நிறையா போட்டு வச்சா சுவையாக இருக்கும். தேவைக்கு கொஞ்சம் ஊற்றியாச்சு. அப்படியே காலையில் அரைச்ச தேங்காய் துவையல் இருந்துச்சு, அதுவும் கொஞ்சம் தேவைக்கு எடுத்து வச்சுப்போம், சரியா? எடுத்து வச்சாச்சு. அப்படியே கொஞ்சம் சாப்பாடை வரசி கொஞ்சம் துவையல் எடுத்து வச்சு அப்படி ஒரு தக்காளி எடுத்து வச்சு அப்படி ஒரு பாவக்காய் எடுத்து வச்சு ஒரு வாய் சாப்பிட்டு பாருங்களேன், அடி தூள் பட்டையை கலப்பும். ரொம்ப சுவையோ சுவையாக இருக்கும். நீங்கள் இதை சாப்பிட்டு பார்த்துட்டு ஆஹா பிரமாதமோ பிரமாதம் அப்படின்னு சொல்லுவீங்க. ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.